ஜேஜே பில்டர்ஸில் நம்ம அன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு அழகான வீடு தான். இந்த வீடு பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து நாகர்கோவில் அருகே சிடிஎம்புரத்தில் இருக்குது. இந்த இடம் அப்ரூவ்டு, டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு தான். இதில் மூணு சென்டு, அஞ்சு சென்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு சென்டு. இப்போது ரெண்டு சென்டில் ஒரு வீடு போட்டுக்கிட்டு இருக்கோம். இது மொத்தம் டோட்டல் பூமி வீடு எல்லாமே சேர்த்து ஒரு ஸ்டெப்புக்கு இருபத்தஞ்சி லட்சம் வரும். கீழே பில்லர் போட்டு தான் அந்த வீடு வேலை செய்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இடத்த பார்த்துக்கலாம். ரெண்டு சென்ட் இருக்குது, ஒன்றரை சென்ட் இருக்குது, இருபத்தஞ்சி லட்சத்துக்கும் இருக்குது, அதில் கம்மியாட்டும் இருக்குது. போர் போட்டு பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி முப்பது அடி நூற்றி நாற்பது அடியில் நல்ல குடிநீர், நல்ல தண்ணி, தண்ணிக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் லோன் போடணுன்னாலும் இப்போ அந்த வீட்டில் போட்டதை போர் தான் இது. குடி தண்ணீருக்கும் ஒரு பிரச்சனை இருக்காது. நல்ல அழகான இடம்தான் இது. இது பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஃப்ரெண்டில் அங்கேருந்து வரும்போது ஒரு வீடு கட்டிக்கிட்டே இருக்காங்க. இது ரெண்டாவது வீடு இந்த பிளாட்டில். அதுக்கப்புறம் கொஞ்சம் பார்க்கிங் ஏரியா கொஞ்சம் போட்டிருக்காங்க. விளையாடிட்டு அது அந்த மாதிரி பார்க்குறதுக்காண்டி கொஞ்சம் இது போட்டிருக்காங்க. இது மொத்தம் இந்த வீடு இப்போ போட்டுக்கிட்டு இருக்க வீடு மொத்தம் டோட்டல் பார்த்திங்கன்னா ரெண்டு சென்ட்டு அந்த மாதிரி தான் வரும். இருபத்தஞ்சி லட்சம் வரும். டிடிசி அப்ரூவ்டு, லோன் போடணுன்னா போட்டுக்கலாம். இதே ஃப்ரண்ட்டு வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் ஒரு பெரிய வீடு வேலை நடக்கு. உங்களுக்கு யாருக்கா வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இடத்த வாங்கி முதல்ல உங்கள் பேரில் முடிச்சுக்கிட்டு. இது நாகர்கோவில் அருகே சிடிஎம்புரத்தில் இருக்குது. இருபத்தஞ்சி லட்சம் தான் இந்த வீட்டுக்கு. நாங்களே கட்டி கொடுத்துருவோம். VIP garden உங்களுக்கு பார்த்துக்கலாம். உங்களுக்கு இடம் சுற்றி பார்க்கணுன்னாலுமே ரோட்டில் இருந்து மெயின் ரோட்டில் இருந்து பக்கம்தான். நன்றி, வணக்கம்.